ஒருவரை பற்றின ஒரு குற்றத்தை, அது இருக்கக்கூடிய குற்றமாகவே இருந்தாலும் அதை போய் மற்றொருவரிடத்துல சொல்லி காட்டவே கூடாது. நேரடியாக சொல்லுவதும் சரி, புறம் பேசுவதும் சரி. ஒருத்தன் தர்மத்தை பத்தி பேசுறதே கிடையாது, அதர்ம செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் புறம் பேசாமல் இருந்தால் ஒருவருடைய தோஷத்தை இன்னொருத்தரிடத்துல போய் சொல்லி காட்டுவது, அவர்கள் கண் முன்னாலேயே அல்லது வெய்து காட்டுவது, இதை செய்தான் என்றால் அது ரொம்ப தாழ்ந்த ஒரு செயல். அதைத்தான் தீக்குறளை சென்று ஓதோம்னு ஆண்டாள் தெரிவிக்கிறாள். ஏன் சொல்லக்கூடாது என்றால், மற்றொருத்தருடைய தோஷத்தை பார்ப்பதற்கு நாம் யார்? நான் ஒரு ஜீவாத்மா, நீங்கள் ஒரு ஜீவாத்மா, மற்றொருத்தர் ஒரு ஜீவாத்மா. உண்மையில ஒரு ஆத்மாவனுடைய பாபத்தை யார் பார்க்கலாம்? நம்மை படைத்தவனான பகவான் நாராயணன் பார்க்கலாம், அல்லது நமக்கெல்லாம் தாயான மகாலட்சுமி தாயார் பார்க்கலாம், அல்லது யமதர்மராஜன் பார்க்கலாம். அவர் கடமையே அதுதானே. நம்முடைய பாப புண்ணிய கணக்கை வைத்துக் கொள்வதற்கு தான் யமதர்மராஜனை பகவான் படைத்திருக்கிறார். அப்ப பகவான், தாயார், யமன் இந்த மூவரை தவிர உலகத்தில் மற்றொருவருடைய பாபத்தை ஆராய்வதற்கு யாருக்குமே தகுதி கிடையாது.